இது இந்த பிள்ளைக்கு எந்த வேலையும் தெரியாது. இந்த பெரியாத்தி கோட்டை வணக்கம். பிள்ளைக்கு கொஞ்சம் இறக்க போடுற மாதிரி பிறந்ததுலேருந்து ஊனம் போட்டுற பிள்ளையா இருக்குது. எந்த வாய்ப்பும் இல்லை, புருஷனும் இல்லை. இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை பொழைக்க முடியாமல் நான் போய் நானும் முடியாமல் கிடக்குறேன். இந்த பிள்ளைய எப்படி சாப்பிட முடியும்? இந்த பிள்ளைய வேலை வெட்டிக்கும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஏதோ அந்த பிள்ளைக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கிற மாதிரி உதவி பண்ணுங்க. அந்த இப்போ என் மகனும் அப்படித்தான், அந்த பிள்ளையும் அப்படித்தான். ரெண்டு பேரும் பிறந்த வனத்துக்கு இதே மாதிரி தான் இருக்காங்க. நானும் முடியாத ஆள் எங்கே போய் வேலை பார்த்து கொண்டாந்து அதுகளுக்கு சாப்பாடு போடுறது, அதுகளுக்கு இருக்கிற மாதிரி வாய்ப்பு பண்ணி கொடுங்க.
இந்த அம்மா பேர் வந்து சரண்யா.
சரணி.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பெரியாத்திக்கோட்டை கிராமம், ஊமத்தநாடு ஊராட்சி. இந்த அம்மா வந்து சித்த பிறந்ததுலேருந்தே மனநலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது ஹேண்டிகேப்டல், அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் நடக்க முடியலை. ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தை தான் ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறவங்க தயவு செய்து இந்த அம்மாவுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டிருக்கோம். இது அவங்க அம்மா, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. இந்த பொண்ணு எப்படி வாழ போகுதுங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து மூணு வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு. அதோட படிப்புக்கும் இதோட வாழ்வாதாரம் சாப்பாட்டுக்கு வேறு யாருமே இல்லைங்க. இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்கு, அவனும் மனநல பாதிக்கப்பட்டு இருக்காப்புல. ஸோ இந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவி பண்ணுவீங்கன்னா அந்த வீடியோ போடுறோம். இதை கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த அம்மாவுக்கான உதவிகளை உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கான ஒரு காய்கறி மளிகை ஜாமான் இப்போதைக்கு கொடுக்குறோம். இது studio forty nine சார்பாக அவங்களுக்கு கொடுக்குறதுங்க. மேலும் உங்களால் முடிந்த உதவியை தயவு செய்து, அந்த பொண்ணுக்கு பேசக்கூட தெரியலை, அப்படியே நம்ம பேசுறதுக்கு அமைதியாக உட்காந்துருக்கு. ஏன்னா வாயிலா ஜீவனுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி கொடுங்க உங்களுக்கு. இப்போ இது வந்து இந்த கிராமம் பெரியாத்திக்கோட்டை கிராமமே வந்து ரொம்ப பின்தங்கிய கிராமம். அதுலேயும் இவங்க வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அந்த வீட்டெல்லாம் காமிச்சிருப்பான், உங்களை பார்த்தாலே தெரியும் ரொம்ப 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 லோவாக இருக்காங்க. அந்த பொண்ணை எப்படி வளர்க்க போகிறாங்கன்னே தெரியலை. ஸோ முடிஞ்சவங்க உங்களால் அந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. முடிஞ்சவங்க அவங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.